பொதுமக்களினுடைய நலனுக்காக போக்குவரத்தை இலகுபடுத்தும் நோக்கில பிரதான வீதியை அகலப்படுத்துவதற்காக தன்னுடைய சொந்த காணியில இருந்து ஆறு அடிய நகரசபைக்காக கிண்ணியா பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் விட்டு கொடுத்திருக்காரு. ஆசிரியர் ஜலால்தீன் நாம்தீன் என்பவருடைய குறித்த செயலானது தற்போது பலராலும் வெகுவாக பாராட்டப்பட்டு வருது. கிண்ணியா ஐந்து பெரும் தெரு பெனாசியா தனியார் வைத்தியசாலை சந்தில வந்து போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக தன்னுடைய சுற்றுமதிலை உடைத்து அகலமாக்கி தர முடியுமா அப்படின்னு கிண்ணியாவினுடைய நகரசபையின் தவிசாளர் எம் எம் மஹதி வந்து விடுத்த கோரிக்கைக்கு கிண்ணியா வலய கல்வி அலுவலகத்துல ஆசிரியர் பயிற்சி நிலையத்துல பொறுப்பதிகாரியாக கடமை புரியும் ஜலால்தீன் நாம்தீன் அவர்கிட்ட வந்து இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாரு. அந்த நிலையில அவர் வந்து எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காம மனம் உவந்து தன்னுடைய காணியில இருந்து சுமார் ஆறு அடி காணியை வந்து வீதியினுடைய அந்த சுற்று வளைவுக்காக விட்டு கொடுத்து புதிய ஒரு மதில வந்து அமைத்துக் கொள்றாரு. இந்த தகவல் தெரிந்ததும் கிண்ணியா மக்களும் மற்றும் அதோட கிண்ணியா நகரசபையும் அவருக்கு வந்து தங்களோட நன்றிகளை தெரிவித்திருக்கு. அதோட அரச காணியை சட்டவிரோதமாக அபகரிப்பது அதிகமாக காணக்கூடிய இந்த காலத்துல இவ்வாறான தாராள மனம் கொண்டவர்கள் காணப்படுவது வந்து பாராட்டத்தக்க விடயம் அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க.